டேய் யாருடா நீ? அப்போ வந்து பிரேக் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க. டேய் முத்தின கத்திரிக்காய், நான் டே இல்லடா டீடா. ஏய் இப்போ நீ டான்ஸ் ஆட போற நிறுத்த போறியா இல்லையாடா? உனக்கு என்னடா நான் ஆடுனா? நான் பாட்டு ஹாப்பி ஆடிட்டு இருக்கேன், உனக்கு என்ன? முத்தின கத்திரிக்காய், ஏன் உனக்கு என்ன வயிறு எரியுதா? அப்படி சொல்லாதடி, என் பேர் சில்வண்டு, அப்படி கூப்பிடுறே செல்வண்டுன்னு. ஓ துரைக்கு ஆசையை பாரு, துரையை சில்வண்டன் கூப்பிடணுமாம்ல. நினப்பு தேன் பொழப்ப கெடுத்துச்சான். அடியே முதல்ல வாயை ஒரு இடத்துல வச்சு பேசுடி, வடக்குல இருந்து மேற்குக்கு போயிட்டு இருக்கு வாயி. உன்னையெல்லாம் எவனாவது கட்டினா வீடு வழங்குமாடி? ஏன் நீ வேணா கட்டு, வீடு வழங்குமா வழங்காதான்னு வேணா பார்ப்போம். என்ன சில்வண்டு, நம்ம ஒன்று நினச்சா கதை வேற பக்கமாக திரும்பிக்கிட்டு இருக்கு. இவளை நம்புவோமா நம்ப வேணாமா? பாப்போம். காசா வேணாமா? சரிடி, உனக்கு நானே வாழ்க்கை கொடுக்குறேன். வாழ்க்கை தான் கொடுக்குறேன்னு சொன்னேன், பயவுள்ள எஸ்கேப் ஆயிருச்சு. களவாணி பயவுள்ளையா இருக்குமோ? சரி இப்படியே நடந்து போவோம். காலம் முழுக்க முத்தின கத்திரிக்காயா இருக்கணும்னு நம்ம தலையெழுத்து போல. எங்க இருக்க செல்லக்குட்டி? கால கொடுமை அதெல்லாம். எலும்பு பயவிலைக்கு கூட ஜோடியா ஒரு பயவுல கிடைச்சிருக்கு. மாமாவை அலைய விடாதடி செல்லம், நீ கண்ணாடி வந்துரு. ஐயோ செவர் இருந்தா நங்கு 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 நங்குன்னு இந்த கொடுமையை பாக்குறதுக்கு முட்டியே செத்துருவேன். டேய் முத்தன வேணாண்டா, வாயை கிளறாத, போயிரு மரியாதை இடத்த விட்டு. வா, எங்க போனாலும் பட்ட பேரை சொல்லியே நம்மளை கொலையா கொல்றாங்கடா சாமி. இதுக்கு ஒரே முடிவு எவளையாவது பார்த்து கல்யாணம் பண்றதுதான். சில்வண்டே, சில்வண்டு மாமா எங்க போறீங்க? டீ மாமாவா? காது இப்பதான் குளிருது. என்னை மாமாவை கூப்பிட யார் இருக்கா? எப்படியாவது கரெக்ட் பண்ணிடுவான் ஆளை. எங்க காத்தாட கிளம்பிட்டா எங்க ஓட? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நானும் காத்துதேல வாங்கிக்கிட்டு இருக்கேன், பார்க்கலாம். பொண்ணு தேடி போனேன், ஒன்னும் சிக்க மாட்டேங்குது. உனக்கு ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லு. ஏன் என்னைய வேணா கட்டிக்க? ஆத்தாடி, ஆம்பளை பையன் உள்ள பொம்பளை பிள்ளை மாதிரி பேசி ஏமாத்திருச்சு. தப்பிச்சிருடா சில்வண்டு. டேய், எதை காத்த வாங்குறேன்னு இப்ப தெரிண்டா எனக்கு புரியுது. நாத்த முடிச்ச நார நாயே, மூடுறா முதல்ல அதை. என்னடா பண்ணிட்டு இருக்க தூக்கி தூக்கி? அது ஒன்றும் இல்லை சில்வண்டு, 10 நாளாக மழை பெய்யுதா, என் சட்டியை காய போட்டேன். சட்டி காயவே மாட்டேங்குது. ஈரத்தோட போட்டு சளி பிடிச்சிக்கிடுச்சு. அதனால தான் அப்படியே உலர்த்தி விடுறேன் காயறதுக்கு. வந்ததுக்கு நீயே தான் ஒரு 10 நிமிஷம் உலர்த்தி விட்டுட்டு போ. அட நாரப்பை உள்ள, இந்த வேலைக்கு என்னை கூப்பிடுற? ஒழுங்கு மரியாதையா ஒழுக்கமா ஓடி போயிரு. கருமண்டா கருமம். இவங்களுக்குள்ள எங்கள் அப்பையும் அத்தா என்னை பெத்து விட்டு போயிட்டாங்க. கொலையா கொல்றாங்க என்னைய. டேய், அதை மூடுறா முதல்ல, பயமா இருக்கு பார்த்தாலே. என்ன நான் அட்டுழியம் பண்ணிட்டு தர்றாங்க வர உங்க மக்களே. சட்டியை காய்கிறதுக்கு 2 மணி நேரமா உலாத்திக்கிட்டு இருக்கேன் வேலை இல்லாம. இதில் நான் வேற இவனுக்கு உலாத்தி விடுவான் உலாத்தி. எனக்கு இப்போ அதுக்கே எங்கள் அப்பா அதை பெற்று விட்டுருக்காங்க. நாரப்ப இவ்வளோகளா வந்து சேருது. கலியாணமாச்சுடா சில்வண்டு. அடியே, எதுக்கு இப்படி சுத்திக்கிட்டே தெரியல? ஏதாவது நேர்த்தி கடை எதுவும் வச்சிருக்கியா? எதுக்கு இப்படி வெக்கப்படுறா? என்ன விஷயம்? ஏய், இங்க வாருடி, சொல்லிட்டு வெக்கப்படுற. எதுக்குடி வெக்கப்படுற? என்னைய பொண்ணு பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர்றேன் நாங்கள், அதான் வெக்கப்பா வருது. அதை நினச்சி நினச்சி. நீங்கள் தான் மாப்பிள்ளையா? அப்படி போடு. எதை எதை நினச்சி எதை எதை தானா வந்து சிக்கிருச்சு. சிக்கிட்டாடா சிறுவண்டுக்கு ஒரு பொண்ணு. அமைக்கிறடா, டயத்தை மிஸ் பண்ணிடாத சில்வண்டே. இப்ப கடைசி முடி உனக்கு பொண்ணு கிடைக்காம உத்தனை கத்திரிக்காயா தெரிவேன். நான் தான் பாவம் மாப்பிள்ளை, பார்த்துக்க. அதான் உங்களை பார்த்தனே தெரிஞ்சு. உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சா. சரி, உங்க அம்மா அப்பாவை கூப்பிடு. எங்க அம்மா அப்பாலாம் இல்லை, ஒரே ஒரு பாட்டி தான். அவங்களும் சாவர தருவாயில் இருக்காங்க. எனக்கு நீங்களா மனசு வச்சு என்னை கல்யாணம் பண்ணி கூட்டு போங்க. ஆஹா ஆஹா ஆஹா, சில்வண்டு இன்னைக்கு முழிச்ச நேரம் நல்ல நேரம்டா, போடா. முத்தனை கத்திரிக்காய், இப்படி ஒரு வாய்ப்பாடா. அடடடடடா. கொஞ்சம் மனசு அமைதியா இருந்து சிந்திப்போம் நல்லது கெட்டதெல்லாம். டேய் முத்தனை கத்திரிக்காய், நான் தாண்டா உன் மனசாட்சி பேசுறேன். நீ எதுக்குடா அப்ப வெளியில வந்த? டேய், பிறந்த பிள்ளையிலேருந்து சாக போகிற கிளைய முடிய உன்னைய பார்த்து முத்தின கத்திரிக்காய் முத்தின கத்திரிக்கான்னு கேவலப்படுத்திருக்காளுங்க. அவளுக்கு முன்னாடி அந்த பொண்ணை கூட்டு வந்து நீ ஊர் மிக்க வாழணும்டா, உன்னைய பார்த்து பேசுனவங்க பூரா நாட்டுக்கு சாகணும்டா முத்தின கத்திரிக்காய். அட பாவி பயமுள்ள, எனக்குள்ள இருந்து நீயுமா முத்தின கத்திரிக்கான்ற? சரி, என்னவோ உனக்கு வாழ்க்கையில் விடியகாலம் பிறந்துருச்சு. நல்லபடியாக அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி நல்லபடியாக வாழ். சரி, மனசாட்சி கூட நமக்கு ஒரு பொண்ணு கிடச்சோனையும் உள்ளே இருக்க முடியாமல் வெளியில் வந்து அது அட்வைஸ் பண்ணிட்டு போகுது. என்ன செய்ய, நமக்கு நல்லா நடக்கணுமா நாய் வை சொல்கிறதெல்லாம் கெடுத்தே ஆகணும் போல. நல்ல தேர சொல்லுது கேட்போம். சரி, திருப்பி அவன் ஞாபகமாகவே இருக்கு. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவான். என்ன நம்ம தேடி வந்தா நம்ம ஆள் நேரையே வந்துக்கிட்டு இருக்கா. உங்களை தான் பார்க்க வந்தேன், கரெக்டாக நீங்களும் வந்துட்டீங்க. நீங்கள் நாங்கன்னா கூப்பிடாதடி செல்லம். அப்புறம் எப்படி கூப்பிட உங்களா? மாமா அப்படின்னு வாய் நிறைய கூப்பிடுறீ. சரி வாங்க மாமா, ரெண்டு பேரும் நடந்து பேசிக்கிட்டே போவோம். என் ஆளை பார்க்க என்னென்ன கெட்டப்பெல்லாம் போட்டு வர வேண்டியதாக இருக்கு. மாடா பிறந்தா பாலை கறக்கணும், கழுதையா பிறந்தா மூட்டை சுமக்கணும். ஒரு பொண்ணை பார்க்கணும்னா நாய் வேஷமெல்லாம் போட்டுட்டே ஆகணும் போல. யாருடா நீ வந்ததுலேருந்து என்னை அடிக்கிற மாதிரியே போசு கொடுத்துக்கிட்டு இருக்க? ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தா நான் கட்டிக்க போகிற பொண்ணை நீ கல்யாணம் பண்ண நினச்சிருப்ப. நான் தான் அவன் மாமாடா. ஓஹோ, உன்னைய பற்றி அவ சொல்லவே இல்லை. சரி, எது எப்படியோ அவ நல்லபடியா வாழ்ந்தா சரிதான். என் அத்தை பொண்ணுக்காக, அவ காதலுக்காக என் காதலை தியானம் பண்றேன். அவளை நல்லபடியா பார்த்துக்க. என்னடா நம்ம காதலுக்கு ஒருத்தி வந்து ஏன் எதிர்ப்பா? அடித்தடி சண்டையில வரும், வெட்டு குத்தாகும் பார்த்தா புசுக்குன்னு போயிட்டே. எப்படியோ நம்ம லைஃபும் செட்டில் ஆயிடுச்சு. நமக்கும் ஒரு ஜோடி வந்துருச்சுப்பா.